नमस्कार, ये आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे। आइए, इसके पूर्व आपने किसी प्रकार hindi में लगातार बात करना उसके बारे में आपको कुछ कुछ छोटा सा छोटा सा मतलब ये तो सब्जेक्ट दे दिया था। मतलब ये तो ஒரு காலங்கள், तो காலங்கள் மூணு விதமான காலங்கள். மூணு காலங்கள்னா நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். நிகழ்காலம் வர்த்தமான் கால், இறந்த காலம் பூத்பூர்வ கால், எதிர்காலம் பவிஷ்ய கால். ஓகேங்களா? அப்ப நிகழ்கால தொடர், நிகழ்கால முற்று, இறந்த கால தொடர், இறந்த கால முற்று, எதிர்காலம். இப்படி வந்து இந்த ஒரு ஏழு வார்த்தைக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில திரும்ப திரும்ப உங்களுக்கு நான் பயிற்சி கொடுக்க போறேன். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பயிற்சியில சில மாற்றங்கள் வந்து கடைசி வகுப்புல நான் சொல்லி கொடுத்தேன். அது வரைக்கும் நீங்க வந்து இதை ஞாபகம் வச்சு பயிற்சி பண்ணுங்க. இப்ப ஏற்கனவே வந்து நம்ம வந்து ஆத்தா, ஜாத்தா, கர்த்தா, பீத்தா இதை நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம். இப்ப வந்து லா கொண்டு வா, மை லாத்தாகும் நான் கொண்டு வருகிறேன், my law ரகாகும் நான் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன், my லாயாகும் நான் கொண்டு வந்து விட்டேன், my லாத்தாகும், my law ரகாகும், my லாயாகும், my லாத்தாகும், my லா ரகாகும், my லாயாகும். நிகழ்காலம், தொடர் நிகழ்காலம், நிகழ்காலம் முற்றுகணை. இப்ப வந்து இறந்த காலம், my லாத்தா நான் கொண்டு வந்தேன், my லா ரகாத்தா நான் கொண்டு வந்து இருந்தேன், my லாயாத்தா நான் கொண்டு வந்து இருந்தேன். அதாவது கம்ப்ளீட், பர்ஃபெக்ட். அந்த வார்த்தை வந்து ஒரு பர்ஃபெக்ட் அப்படிங்கிற அளவுக்கு வந்து நமக்கு வந்துடும். ஓகேங்களா? My லாத்தாகும், my law ரகாகும், my லாயாகும், my லாத்தாத்தா, my law ரகாத்தா, my லாயாத்தா, my லாவுங்கா, my லாவுங்கா நான் கொண்டு வருவேன், my லாவுங்கா, my லாவுங்கா, my லாவுங்கா நான் கொண்டு வருவேன். My லாத்தா ஹும், my லா ரகாஹும், my லாயாகும். My லாத்தாகும் நான் கொண்டு வந்தேன், லாத்தாகும் கொண்டு வருகிறேன், my லா ரகாகும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன், my லாயாம் நான் கொண்டு இருக்கிறேன், வந்து இருக்கிறேன், கொண்டு வந்து இருக்கிறேன். கம்ப்ளீட். My லாத்தா தா நான் கொண்டு வந்தேன், my லா ரகாத்தா நான் கொண்டு வந்து இருந்தேன், my லாயா தா நான் கொண்டு வந்து இருந்தேன்.
கொண்டு இருந்தேன். அப்போ அந்த வித்தியாசங்கள் வந்து இதுதான். மை லாவுங்கா நான் கொண்டு வருவேன், மை லாவுங்கா மை கொண்டு வருவேன். இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆ ஆத்தா ஜாத்தா கர்த்தா ஈத்தா. ஓகேங்களா? இது வந்து இப்ப சொன்னது லா லாத்தாகும். ஓகேங்களா? இப்ப லா வந்து லாத்தாகும் அப்படிங்கிறத சொல்லிட்டோம், கர் அப்படிங்கிறதும் சொல்லிட்டோம், பி அப்படிங்கிறதும் சொல்லிட்டோம். சாப்பிடுகா கானா அப்படிங்கிறது சாப்பிடுகா கேஹெச்ஏ கானா கேஹெச்ஏஎன்ஏ வினைச்சொல் கானா வினைச்சொல். My காத்தாகும் my காரகாகும் my காயாகும். நான் சாப்பிடுகிறேன், நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன், நான் சாப்பிட்டு இருக்கிறேன். மை காத்தாகும் my காரகாகும் my காயாகும் my காத்தாகும் my காரகாகும் my காயாகும். My காத்தாத்தா my காரகாத்தா my காயாத்தா my காத்தாத்தா my காரகாத்தா my காயாத்தா my காவுங்கா நான் சாப்பிடுவேன், நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறது இந்த அர்த்தம் வந்து இதுல வந்துடுது. இதுல ரெண்டு இதை சொல்லியிருக்கிறேன். லா லாத்தா கொண்டு வா, கா காத்தா சாப்பிடு, my காத்தாகும் my காரகாகும் my காயாகும் my காத்தாத்தா my காரகாத்தா my காயாத்தா my காவுங்கா. சரி, இது எல்லாம் நான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சு உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். மற்ற வார்த்தையை நீங்க அப்படியே மாத்தி மாத்தி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதுலயே ஒரு சின்ன உதாரணமா நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்ப வந்து நான் அப்படிங்கிறது மை, தும் அப்படின்னா நீ, நீ போகிறாய், தும் ஜாத்தா ஹை, தும் ஜா ரகா ஹை, தும் கயா ஹை, தும் ஜாத்தா தா, தும் ஜா ரகா தா, தும் கயா தா, தும் ஜாவுங்கா. சரி, இதுல வந்து எக்கு வக்கு வக் ஜாத்தா ஹை, வக் ஜா ரகா ஹை, வக் கயா ஹை. இப்ப அதுக்கு பேர் போட்டு கூட இப்ப வந்து ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ராம் ஜாத்தா ஹை, ராம் ஜா ரகா ஹை, ராம் जाया है, ராம் கயா है. ஓகேங்களா? இப்படி நீங்க பேரை வந்து மாத்திக்கலாம். அதுக்காக தான் இந்த காலங்கள் வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பேச்சு அப்படிங்கிறது very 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 simple. உங்க வந்து கைவசம் வந்து அது வந்துடும். ஓகேங்களா? यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना. जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना, दूसरा वक्त में देख लेंगे. धन्यवाद.